வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவையும் ரஷ்யாவையும் சீனாவிடம் இழந்த America. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை. Air India Express Delhi Indore விமானத்திற்கு நடுவானில் என்ஜின் கோளாறு. India தொடர்ந்து ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கும், நிதியமைச்சர் சீதாராமன் அறிவிப்பு. இந்திய உறவை America மீட்டெடுக்க வேண்டும், America வில் ஒலிக்கும் குரல்கள். இந்தியா மன்னிப்பு கேட்டபடி திரும்பி வரும், Americaவின் ஆணவ பேச்சு. இனி விரிவான செய்திகள். டொனால்ட் Trump இந்தியாவையும் ரஷ்யாவையும் இருண்ட சீனாவிடம் இழந்துவிட்டோம் என்று தனது ட்ரூத் சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர், நாம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் ஆழமான இருண்ட சீனாவிடம் இழந்தது போல் தெரிகின்றது, இருந்தாலும் அவர்கள் ஒன்றாக நீண்ட மற்றும் வளமான எதிர்காலத்தை பெறட்டும் என்று குறிப்பிட்டதுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோர் இணைந்து நிற்கும் புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளார். இதற்கு முன்னர் Trump வெளியிட்ட மற்றும் ஒரு பதிவில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னுடன் இணைந்து சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் America வுக்கு எதிராக சதி செய்து வருகிறார் என்று குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு பதிலளித்த சீன வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் சீனாவின் இருதரப்பு உறவுகள் எந்த மூன்றாம் தரப்புக்கும் எதிரானவை அல்ல என்று விளக்கம் அளித்தார். இதற்கிடையில் Trump இன் முன்னாள் உயர்மட்ட வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ இந்திய சீன ரஷ்ய தலைவர்களின் நட்புறவு America வுக்கு கவலைக்குரியது. India, America, ஐரோப்பா, உக்ரைன் ஆகிய நாடுகளுடன் இணைந்து செயல்பட வேண்டும், ரஷ்யாவுடன் அல்ல என்று கூறினார். இதேவேளை Trump இன் பதிவை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பிய ஊடகங்களுக்கு பதில் கொடுக்க இந்திய வெளியுறவு அமைச்சு மறுத்துவிட்டது. எனினும் பீட்டர் நவோரோவின் கருத்துக்கள் தொடர்பாக வெளியுறவின் செய்தி தொடர்பாளர் ரந்தீஷ் ஜெய்ஸ்வால் அவை தவறானவை, அவற்றை வெளிப்படையாக நிராகரிக்கிறோம் என்று தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடி ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் ஆண்டோனியோ கோஸ்டா மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன் ஆகியோருடன் கான்பரன்ஸ் காலில் தொலைபேசியில் உரையாடினார். உரையாடலின் முக்கிய அம்சங்களாக India ஐரோப்பிய ஒன்றிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் FTA விரைவில் இறுதி செய்வது குறித்து விவாதிக்கப்பட்டது. பரஸ்பர வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் பரஸ்பர துறைகளில் இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை இரு தலைவர்களும் வரவேற்றனர். மேலும் உக்ரைனில் நீண்ட காலமாக நிலவும் போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிகள் குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. மோதலுக்கு அமைதியான தீர்வு காணவும் நிலைத்தன்மையை மீட்டெடுக்கவும் இந்தியாவின் ஆதரவை பிரதமர் மோடி மீண்டும் உறுதியாக வெளிப்படுத்தினார். இதனை அடுத்து அடுத்த இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டுக்காக இந்தியாவுக்கு வருகை தருமாறு ஐரோப்பிய யூனியன் தலைவர்களை பிரதமர் மோடி அழைத்தார். டெல்லியிலிருந்து இந்தூர் செல்லும் Air India Express விமானம் வெள்ளிக்கிழமை நடுவானில் என்ஜின் கோளாறை சந்தித்தது. இதனால் விமானிகள் அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக தரையிறங்குவதற்கு முன்பு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுக்கு பான் பான் கோரிக்கையை செய்தனர். IX1028 விமானம் 161 பயணிகளை ஏற்றி சென்ற போது இந்தூரில் இறங்கும் போது என்ஜினில் சந்தேகத்திற்கிடமான எண்ணெய் வடிகட்டி சிக்கலை கண்டறிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விமான நெறிமுறைகளை பின்பற்றி விமானிகள் உடனடியாக ATCக்கு எச்சரிக்கை செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நடத்தினர். பின்னர் விமானம் தேவி அகில்யாபாய் ஹோல்கர் விமான நிலையத்தில் சுமார் 20 நிமிடங்கள் தாமதமாக பாதுகாப்பாகவே தரையிறங்கியது. இதுபோன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நடத்த எங்கள் விமானிகளுக்கு நன்கு பயிற்சி பெற்றவர்கள் என்று Air India Express செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். பான் பான் சிக்னல் என்றால் என்ன? சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பான் பான் சிக்னல் விமான போக்குவரத்து கட்டுப்பாடு அல்லது தரை சேவைகளின் உடனடி ஆதரவு தேவைப்படும் அவசர ஆனால் உயிருக்கு ஆபத்தற்ற சூழ்நிலையை குறிக்க விமானத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. சமீப கால வாரங்களில் இதுபோன்ற இரண்டாவது நடுவானில் ஏற்படும் சம்பவம் இதுவாகும். டெல்லியிலிருந்து கோவாவுக்கு சென்ற இண்டிகோ விமானம் என்ஜின் கோளாறை சந்தித்ததால் மும்பையின் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்க வேண்டியிருந்தது. ஜூலை 19ஆம் தேதி புகேட்டுக்கு செல்லும் Air India Express விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஹைதராபாத்திற்கு திரும்ப வேண்டியிருந்தது. விமானிகள் எச்சரிக்கையுடன் செயற்பட்டதாகவும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக விமானத்தை மீண்டும் ஹைதராபாத்திற்கு கொண்டு வர முடியும் செய்ததாகவும் விமான நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு மற்றும் சர்வதேச வழித்தடங்களில் போயிங் 737 மேக்ஸ் விமானங்களை இயக்கும் Air India Express பயணிகளின் பாதுகாப்பு அதன் மிக உயர்ந்த முன்னுரிமையாக உள்ளது என்பதை வலியுறுத்தியுள்ளது. America வின் பேச்சுவார்த்தைகள் மற்றும் ரஷ்யாவின் அதிக கச்சா எண்ணெய் இறக்குமதி தொடர்பாக India வின் மீது இரண்டாம் நிலை வரிகள் விதிக்கப்பட்ட நிலையில் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. India வின் எண்ணெய் வாங்குதல் பொருளாதார மற்றும் வர்த்தக காரணங்களுக்காக இயக்கப்படுவதால் புதுடில்லி மாஸ்கோவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடரும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். டொனால்ட் Trump நிர்வாகத்தால் இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 50% வரிகளின் தாக்கம் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி GST சீர்திருத்தங்களால் ஓரளவுக்கு ஈடு செய்யப்படும் என்றும் நிதியமைச்சர் கூறினார். இதில் பல பொருட்களின் மீதான மறைமுக வரி விகிதங்களை எளிமைப்படுத்துதல் மற்றும் குறைத்தல் ஆகியவை அடங்கும். America வின் அதிக வரிகளால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளிலும் அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக சீதாராமன் கூறினார். அது ரஷ்ய எண்ணெயாக இருந்தாலும் சரி அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் சரி, நமது தேவைகளுக்கு ஏற்ற இடத்திலிருந்து வாங்குவது எங்கள் முடிவு. எனவே நாம் எங்கிருந்து எண்ணெய் வாங்குகிறோம் என்பதும் எமது முடிவு. சந்தேகத்துக்கு இடமின்றி ரஷ்ய எண்ணெயை வாங்குவோம் என்று சீதாராமன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூறினார். India வுடனான உறவை மீட்டெடுக்க America வால் முடியும், அதனை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சுலிவனும் முன்னாள் ராஜாங்க அமைச்சின் இணை செயலாளர் கர்ட் எம் சேம்பலும் வலியுறுத்தியுள்ளனர். America India வுக்கு எதிராக 50% வரி விதித்திருப்பது இரு நாட்டு உறவிலும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை India சீனா உறவு மேலும் வலிமையடைந்து வருகின்றது. இந்த சூழலில் இந்திய America உறவை மீண்டும் பலப்படுத்த வேண்டும் என்பதை குறிப்பிடும் விதத்தில் ஜேக் சுலிவன் மற்றும் கர்ட் எம் சாம்பல் இருவரும் டிப்ளமேட்டிக் இதழில் இணைந்து எழுதிய கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளனர். India வுடன் உள்ள உறவு இதுவரை இல்லாத அளவுக்கு சரிவடைந்துள்ளது. இது வருந்தத்தக்கது.
ஜனாதிபதி Trump India மீது 50% வரி விதித்தது ஒரு தவறான முடிவு. ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளுக்கு முன்பே இவ்வாறு செயற்படுத்தப்பட்டது. தேவையற்ற பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிகாரிகள் இதன் உண்மையை இந்தியாவிடம் விளக்க வேண்டும். சீனாவிடம் முன்னிலையை America இழக்காமல் இருப்பதற்காக India உறவை மீட்டெடுக்க வேண்டியது அவசியம். கடந்த காலங்களில் இரு நாட்டு உறவுகள் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் தாக்குதல்களை தடுக்க நிறுத்த உதவியது. America வுக்கு India Pakistan கொள்கை தேவையில்லை. இரு நாடுகளையும் ஒரே நிலைப்பாட்டில் பார்க்கும் அணுகுமுறையை Trump நிர்வாகம் தவிர்க்க வேண்டும். அண்மை காலங்களில் America கொள்கை இந்தியாவை நோக்கி சாய்ந்திருப்பது அவசியம் என்பதற்கு வலுவான காரணங்கள் உள்ளன. Pakistan உடன் America வைத்திருக்கும் உறவு பெரும்பாலும் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அணு ஆயுத பரவலை தடுப்பதற்கும் இருந்தாலும் அவை இந்தியாவின் எதிர்கால நலன்களுக்கு உகந்த அம்சங்கள் அல்ல. கடந்த சில தசாப்தங்களில் America வின் முக்கிய கூட்டாளிகளில் ஒன்றாக India உருவெடுத்ததை Trump நிர்வாகம் மறந்துவிடக் கூடாது. தற்போதைய நிலை தொடர்ந்தால் America தனது மிகப்பெரிய கூட்டாளியை இழக்கும் அபாயம் உள்ளது. மேலும் கடந்த வாரம் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருடன் பிரதமர் நரேந்திர மோடி வெளிப்படுத்திய நட்பு America இந்தியாவை நேரடியாக எதிரிகளின் பக்கம் தள்ளும் அபாயத்தை தெளிவுபடுத்தியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவார்ட் லுட்னிக் வெள்ளிக்கிழமை அடுத்த 1 அல்லது 2 மாதங்களில் India America விடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மீண்டும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வரும் என்று எதிர்பார்ப்பதாக கூறினார். ஏனெனில் America உலகின் மிகப்பெரிய வாங்குவோர் மற்றும் எப்போதும் சரியானவர் என்பதால் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட India முயற்சிக்கும் என்றார். அவர் மேலும் தெரிவித்த போது, ஆம், 1 மாதம் அல்லது 2 மாதங்களில் India மேசையில் இருக்கும். அவர்கள் தாம் செய்த தவறுகளுக்கு வருந்துவார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் டொனால்ட் Trump புடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய முயற்சிக்க போகின்றார்கள். மேலும் டொனால்ட் Trump பிரதமர் நரேந்திர மோடியை எவ்வாறு கையாள விரும்புகிறார் என்பது அவரது மேசையில் இருக்கும். அதை நாங்கள் அவரிடமே விட்டுவிடுகிறோம் என்று லுட்னிக் ப்ளூம்பெர்க் டிவிக்கு அளித்த பேட்டியில் கூறினார். India தனது சந்தையை திறக்க விரும்பவில்லை, ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த விரும்பவில்லை, பிரிக்ஸ் குழுவிலிருந்து வெளியேற விரும்பவில்லை என்று இருக்க விரும்பினால் நீங்கள் அப்படியே இருங்கள். அப்படி இருந்தால் 50% வரியை நிரந்தரமாக வைத்திருக்க போகிறீர்கள் என்று நினைக்கிறேன் என்று லுட்னிக் கூறினார். இந்த மாத தொடக்கத்தில் வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் நவம்பர் மாதத்திற்குள் America வுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை முடிப்பதாக நம்பிக்கை தெரிவித்தார். இருப்பினும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டு புதுடில்லி வருகையை அமெரிக்க பேச்சுவார்த்தையாளர்கள் ஒத்திவைத்த பின்னர் இரு தரப்பினரும் America வுடன் புதிய சுற்று பேச்சுவார்த்தைகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை.